என்ன நான் கேட்டேனா?
என்ன போடுறீங்க?
Tea coffee.
மதியம் சாயங்காலம் உன்னை திட்டினேன்னா அந்த குரூப்ல நீ சேர்ந்துருக்க.
அவ்வளோதான்.
நான் ஒரு ஸ்டூலை வேற தூக்கிட்டு வர வேண்டியதா இருக்கு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to daily vlog by Fathima. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நாங்களும் இங்கே அல்ஹம்துலில்லாஹ் எல்லாரும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி வந்து நம்மளோட ஷகர் டு இஃப்தார் vlog தான் பார்க்க போகிறீங்க. ஷகருக்கு வந்து செம்மையான அலப்பறையோடு இன்றைக்கி vlog வந்து ஸ்டார்ட் ஆகும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வந்து ஒரு குட்டி ஷாப்பிங் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வெளில வந்திருக்கோம். எங்கேன்னு பார்த்தீங்கன்னா ஹைப்பர் பாண்டாக்கு வந்திருக்கோம். இந்த ஷாப்பிங் டக்குன்னு முடிஞ்சிடும். இதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு போயிட்டு என்னென்ன பண்ணுறோம் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம வந்துட்டு பார்க்கலாம். இன்றைக்கி வந்துட்டு ரியலிஸ்டிக்கான vlog தான் ஷூட் பண்ணியிருக்கோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோவில் காமி ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ஒரு ஆனியனை நீங்கள் பார்த்துருக்கீங்களா? சாரி, பூண்டை நீங்கள் பார்த்துருக்கீங்களா?
பார்த்துருக்கோமே.
சவுதியில் எல்லா பூண்டும் இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும்.
போதும் போதும்ல, எல்லாம் நாலு போதும்.
A few minutes later.
குட்டி ஷாப்பிங் தான். ஏன்னா வந்துட்டு கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் அண்ட் வந்துட்டு தேவையான பொருள் கொஞ்சம் கொஞ்சம் இந்த ஃப்ரூட்ஸ் எல்லாமே இல்லை, அதெல்லாம் வாங்கிட்டு போகலாம் அப்படின்ட்டு தான் வந்திருந்தோம். அதனால் வந்து டக்குன்னே முடிஞ்சிடுச்சு. இதோட வந்து வீட்டுக்கு போயிட்டு ஷஹருக்கு வந்துட்டு குக் பண்ணணும். பட் இப்போ ஷாப்பிங் முடிஞ்ச உடனே ஒரு அலப்பறை நடந்துச்சு எங்கள் வீட்டில். என்னென்னா, எப்போ ஷாப்பிங் முடிஞ்ச உடனே உங்கள் அம்மா என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்காங்க பாருடா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை மாட்டி வச்சிடுறது. அதனாலேயே பார்த்திங்கன்னா இன்றைக்கி நான் என்னென்ன வாங்கினேன், ஹபி என்ன வாங்கினாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்களே எடுத்து காமிச்சிட்டு இருந்தேன். பயங்கரமான ஃபன்னாக இருந்துச்சு. நீங்களும் அதையே பாருங்கள். உங்கள் வீட்டில் இப்படி தான் நடக்குமா அப்படின்ட்டு கமெண்ட்ஸில் மறக்காமல் எனக்கு சொல்லுங்கள்.
உங்க அம்மா ஒண்ணு கூட வாங்கலடா, எல்லாம் நான் தான் வாங்கினேன்.
இங்கே பாருடா, நான் எதுவுமே வாங்கலை பாரு. நான் வாங்கினது என்னன்னு மட்டும் காமிக்கிறேன் பாரு. அப்புறம் உங்க அக்கா சொல்லக்கூடாது.
உங்க அம்மா அப்படிதான் சொல்லுவாங்க, உங்க அம்மா எதுவுமே வாங்கல, எல்லாம் நான் தான் வாங்கியிருக்கேன். அப்ப இதான் தெரிஞ்சுக்கணும் இந்த வீட்டுல சமைக்கிறது யாருன்னு.
ஏம்மா கோணலா இருக்கு? கோணலா வச்சு வச்சிருக்கு.
ஏ எங்க பாரு, நான் வாங்கினது என்னன்னு காமிக்கிறேன்.
ஏய் என்ன அதுல
சேம்.
அச்சோ அப்படி
வேற என்ன நான் வாங்கினேன்?
நீ எதுவுமே வாங்கல சொல்லலாம், எல்லாம் நான் வாங்கினேன்.
இருங்க, நானா என் வாயால கேட்டு வாங்கினது அப்படின்னா குடிங்க. குட்டி ஷாப்பிங் தான். அந்த குட்டி ஷாப்பிங்கில் இதெல்லாம் நான் கேட்கல.
இதை நான் செஞ்சு தரக்குள்ள நீ குடிக்க கூடாது.
இப்போ சொல்லுங்க. இப்போ பாருங்க, இங்க பாருங்க, இருங்க, இப்போ பாருங்க.
வேண்டாம்.
இது நான் கேட்டேனா? சைம் இங்க காட்டு, இங்க எடுத்துட்டு வா. இங்க வா. என்ன நான் கேட்டேனா?
ஏன்னா பொறிக்கிறது எல்லாமே நான். அப்ப எனக்கு தெரியும் என்ன தேவையா தேவை இல்லையான்னு சொல்லிட்டு.
சுகர் நான் கேட்டேனா?
ஏன்னா சர்பத்து போடுறது நான், அதுக்கு சீனி யூஸ் பண்றதுலாம் நான் தான்.
டீ காஃபியும் நீங்கள் தான் தான் போடுறீங்க.
அதனால டீ காஃபியும் நான் தான் போடுறேன். அங்க பாரு, பதில் வருது பாரு.
மதியம் சாயங்காலம் உன்னை திட்டினேன்னா அந்த குரூப்ல நீ சேர்ந்துருக்க.
அடுத்தது
இந்த அரிசி நான் கேட்டேனா?
இல்லை, அதான் எங்கள் அத்தா தான் சோறாக்குறாங்க.
சமைக்கிறது நான் தானே, சோறாக்குறது நான் தானே, அதனால நான் வாங்கியிருக்கேன். பங்கம் வாங்காத, பங்கம் வாங்காத, மரியாதையா ஒத்துக்கோ.
பீட்ரூட்டு நான் கேட்டேன், ஆரஞ்சு நான் கேட்டேன், வாழைப்பழம் நான் கேட்டேன், இந்த புதினா கூட நான் கேட்கல,
ம் ம் ஆ ஏன்னா கல்யாணம் வைக்கிறதுலாம் நானு.
இஞ்சி பூண்டு நான் கேட்கல,
ஏன்னா மட்டனுக்கு சிக்கனுக்கெல்லாம் மசாலா தட்டுறது நானு,
இந்த காளான் நான் கேட்கல,
பீஸா செய்யறது நானு.
பீஸா செய்கிறது எங்கள் அத்தா.
அதனால அதை நான் வாங்கியிருக்கேன்.
இந்த ஜெல்லி தான் மக்களே நான் கேட்டேன். இந்த இஃப்தார் டைம்க்கு யூஸ் பண்ணுறதுக்கு.
நல்லா பாத்துங்க மக்களே, சமைக்காத ஐட்டம் திங்கிறதெல்லாம் எனக்கு வாங்கியிருக்காங்க.
இங்கே பாருங்க, இந்த கஸ்டர்ட் புட்டிங் பண்ணுறதுக்கு, கேரமைஸ் புட்டிங் பண்ணுறதுக்கு இது கேட்டேன். அதுவும் இது வந்து ஆஃபர்ல இருந்தனால கேட்டேன். ஆனால் இவங்க கடைசியில் இந்த பில்லு ஒன்று போட்டுட்டு, எங்கே அது, அது எங்கே அந்த பில்லு இது இருக்கு பாருங்க.
என்னங்க?
இப்படி ஒரு பில்லை வந்து போட்டுட்டு அப்படி பார்க்கும்போது ஏதோ நம்மளே எல்லாமே வாங்கின மாதிரி ஒரு கில்ட்டியாக தோணும் பாருங்க. அது நீங்களும் ஃபீல் பண்ணியிருக்கீங்களான்னு சொல்லுங்க. இப்படி பார்க்கும்போது ஆனால் இதெல்லாம் நான் வாங்கலை, இது மட்டும்தான் நான் வாங்கினேன்.
மக்கள் நல்லா இதுல இருந்து நீயே தெளிவா சொல்லிட்ட, யாருங்க சமைக்கிறா, யாருங்க உட்காந்து இதே மாதிரி தின்னுட்டு இருக்காங்க.
இது வீடியோ ப்ரூஃப் இருக்கு நான் சமைக்கிறதுக்கு. நீங்க தான் சமைக்கிறேன்னு என்ன இது பண்றீங்களா?
நீங்கள் தான் கட் பண்ணிடுவீங்களா அத்தா சமைக்கிறதெல்லாம்?
எல்லாம் கூட்டு சரிங்க. நான் இதெல்லாம் கட் பண்றேன், இருங்க.
ஓகே.
இப்படியெல்லாம் தான் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் இன்றைக்கி வந்து ஃபன் நடந்துகிட்டு இருந்துச்சு. பசங்க பாருங்கள் எவ்வளோ வந்துட்டு அப்படியே அவங்க டேடி பக்கம் சாஞ்சிட்டாங்க. நான் என்ன தான் பண்ணுறது? ஸோ இந்த மாதிரி உங்கள் வீட்லேயும் நடக்குமா அப்படின்ட்டு சொல்லுங்கள். இந்த ஷாப்பிங்கில் நமக்குன்னு நம்ம எதுவுமே வாங்கியிருந்திருக்க மாட்டோம். எல்லாமே பார்த்திங்கன்னா வீட்டுக்கு தேவையானது தான் வாங்கியிருப்போம். ஆனால் வந்து வாங்கினது மட்டும் நம்ம தான் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி வரும். ஆனால் நம்மளை சொல்கிறதுலேயும் குறை இல்லை அப்படிங்கிற மாதிரி தான். நம்ம கேட்டது ஏதோ 4 திங்ஸாக இருக்கும். ஆனால் அங்கே போனதுக்கப்புறம் அதை எடுக்கலாமே இதை எடுக்கலாமேன்னு சொல்லிட்டு ஒரு 10-15 திங்ஸை எடுத்து ஒரு பில்லை ஏற்றி வைக்கிறது என்னவோ நம்மளால் தான் இருக்கும். அதை தான் பார்த்திங்கன்னா இப்படிலாம் வந்து சொல்லி காட்டி ஃபன் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ இதே மாதிரி உங்கள் வீட்லேயும் நடக்கும்னா சொல்லுங்கள். டேங்க் வந்து வாங்கி ரொம்ப நாள் ஆகுது. இந்த டைம் வந்து வாங்குவோம், குட்டீஸ் எல்லாம் கேட்குறாங்க அப்படின்ட்டு வாங்கியிருந்தேன். ஏன்னா டேங்க் வந்து எனக்குமே ஒத்துக்காது, ஹபிக்கும் ஒத்துக்காது. ஏதோ நோன்பு திறந்துட்டு அதை குடிக்கும் போது கொஞ்ச நேரம் கழித்து நெஞ்சு கரிக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அதனாலேயே வாங்க மாட்டோம். ஸோ இந்த டைம் குட்டீஸ் கேட்குறாங்க அப்படிங்கிறனால வாங்கிட்டு வந்திருந்தேன். கிட்டத்தட்ட ஒரு ஃபியூ இயர்ஸ் ஆகிடுச்சு. டேங்குக்கு பதில் ஏதாவது ஃப்ரெஷ் ஜூஸு இல்லை லெமன் ஜூஸ் கூட குடிச்சிருவோம். நன்னாரி இல்லை இந்த மாதிரி ரூஹ் அப்ஸா அது கூட குடிச்சிருவோம். டேங்கு மட்டும் எடுக்க மாட்டோம். பட்டு டேங்க் இல்லாமல் ஏதோ ஒரு குறை இருக்கா மாதிரி இருந்துச்சு. அதனால் டேங்க் வாங்கிட்டு வந்திருந்தோம். சரி ரொம்ப நாள் ஆயிடுச்சு, உடனே கரைச்சி கேட்டாங்க பசங்க. அவங்களுக்காக வந்துட்டு கரைச்சி கொடுத்துக்கிட்டு இருந்தேன். இந்த டேங்க்லேயே பார்த்தீங்கன்னா லிக்யூடாகவே ஒன்று இருக்கும், ஆரஞ்சு ஜூஸ் அப்படின்னு சொல்லிட்டு. அதில் வந்து நம்ம அந்த லிக்யூடு ஊற்றிட்டு தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணுவோம் இல்லையா, அதுதான் பார்த்தீங்கன்னா கூட போன நோம்புலாம் வாங்கியிருந்தேன். ஸோ அதுதான் தேடிக்கிட்டு இருந்தேன், அது வந்து கிடைக்கல. அதனால் பார்த்தீங்கன்னா சரின்ட்டு டேங்கே வாங்கிட்டு வந்துட்டேன். அதை பார்த்த கையோடையே குடிக்கணுங்கிற மாதிரி ஒரு வைப்பு. சரி பசங்களுக்கு கரைச்சி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கரைச்சி கொடுத்தேன். உங்களில் யாருக்கெல்லாம் இந்த டேங்க் பிடிக்கும் அப்படின்ட்டு சொல்லுங்கள். அதுவுமே நல்லா தான் இருக்குது, ஆனால் ஒத்துக்கிட்டா சரிதான் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஆனால் ஹப்பி சொன்ன மாதிரியே வீட்டில் சுகர் இல்லை. அது நான் கூட நோட் பண்ணலை, அவங்க தான் வந்து நோட் பண்ணியிருக்காங்க. அது எப்படின்னா இந்த பாக்ஸில் வந்து நான் ஃபில் பண்ணி கேட்பேன். 10-15 கிலோ சுகர் பாக்கெட் இருக்கும், அதனால ஃபில் பண்ணி கொடுங்கன்னு கேட்பேன். அதை தூக்கி கொட்டி கொடுப்பாங்க. அதனால அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அண்ட் வந்து வரும்போதே பார்த்தீங்கன்னா மட்டன் வந்து வாங்கிட்டு வந்துட்டோம். இன்றைக்கி வந்து மட்டன் குழம்பு வச்சு கீ ரைஸ் வைக்கலாம் அப்படின்ட்டு டக்குன்னு வந்து ஒரு மட்டன் குழம்பு என்னோடய ஸ்டைலில் நான் எப்படி வைப்பேன் அப்படிங்கிறத உங்களோட ஷேர் பண்ணுறேன். அண்ட் ஹபியும் நானும் சேர்ந்து தான் இன்றைக்கி வந்துட்டு ஷகருக்கு வந்து குக் பண்ண போகிறோம். அப்போ எப்படி இருக்கும் இந்த குக்கிங் அப்படின்னு உங்களுக்கே தெரியும். ஃபன் கலந்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ரெசிபியாக இருக்கும். ஸோ ரெசிபியுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
மட்டன் குழம்பு ரெசிபி பெரிய விஷயம். அப்படியே குக்கரில் அதுனா கறியை போட்டு அப்படியே இஞ்சி பூண்டை போட்டு தண்ணியை வச்சு கொதிக்க விட்டு ஒரு 4 விசில் வர வச்சுட்டு ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், அதுக்கப்புறம் எல்லாம் சொல்லுவாங்க. நான் எல்லாம் சீக்கிரம் சொல்லிட்டோம்னா அப்புறம் அவங்களுக்கு தெரிஞ்சிடும்.
நல்லா இருக்கு. உங்களை கூடயே சேர்க்கறதே இல்லை, போங்க அந்தானே. இஞ்சி பூண்டு கொடுத்து நம்ம வந்து ஒரு 8 விசில் பக்கம் வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் வந்து சட்டியில தான் தாளிச்சு விடுவேன். அதுதான் வந்து எங்கள் வீட்டில் ரொம்ப எல்லாருக்கும் பிடிக்கும். அப்படியே தாளிச்சு விட்டு விசில் விடுறதை விட கறியை தனியாக வேக வச்சு எடுத்துட்டு சட்டியில தாளிச்சு விட்டு அப்படியே ஸ்லோ குக் பண்ணணும். சூப்பராக அந்த அப்படியே மசாலாலாம் மிங்கிள் ஆகி உங்களை எண்ணெய் மாதிரி.
அப்போ ஸ்லோ குக் பண்ணக்குள்ள தான் அது டேஸ்ட்டு. ம்.
மிங்கிளாகி கிடக்கும். ஓகே, இப்போ நம்ம இதை வேக வச்சுட்டு நான் சட்டுன்னு உங்களுக்கு அந்த ரெசிபி முடிஞ்சால் காமிக்கிறேன்.
இஃப்தார் முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெசல்ஸ் வாஷ் பண்ணாமல் அப்படியே வந்து போட்டு வச்சுட்டேன். அதுக்கப்புறம் ஒரு மயக்கம் ஒன்று வருது பாருங்க, நோன்பு திறந்ததுக்கப்புறம். தொழுதுட்டு போய் படுத்தா போதும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ கிச்சனுக்கு எல்லாமே வந்துட்டு என்ட்ரி கொடுக்கவே பிடிக்காது. எப்பா என்னை விடுங்கப்பா அப்படிங்கிற மாதிரி நான் போயிட்டு கொஞ்சம் நேரம் படுத்துருவேன். அப்புறம் டின்னருக்கு வந்து குக் பண்ணுவீங்களா அப்படின்னு ஒரு சில ஃப்ரெண்ட்ஸ் கேட்டிருந்தீங்க. டின்னருக்கு வந்து எதுவுமே டின்னர் யாருமே சாப்பிட மாட்டாங்க. இப்போ நோன்பு திறக்கும் போது இஃப்தாருக்கு வந்து 1-2 பீஸ் சாப்பிட்டுட்டு ஜூஸ் குடிக்கிறாங்க இல்லையா, அதுக்கப்புறம் கொஞ்சம் டிலேவாக நைட்டு இருக்கிறது எல்லாமே சாப்பிட்டு முடிக்கிறது தான் பார்த்திங்கன்னா வேலையாக இருக்கும். மற்றபடி டின்னருக்கு அப்படின்ட்டு தனியாக யாருமே எதுவுமே எங்கள் வீட்டில் கேட்கவும் மாட்டாங்க, செஞ்சு கொடுத்தாலும் சாப்பிடவும் மாட்டாங்க. நீங்கள் எப்படி செய்வீங்கன்ட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் வந்து ஒரு பக்கம் அப்படியே இந்த வேலையெல்லாம் முடிச்சிட்டேன். இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா கீ ரைஸுக்கு வந்து தாளித்து விட்டுட்டேன். ஸோ இதில் வந்து ரைஸ் குக்கர்லேயே தாளிச்சிட்டேன். இதில் ரெடி பண்ணிவிட்டு அப்படியே தூக்கி ரைஸ் குக்கரை வந்து இதில் வச்சிடலாம் அப்படின்ட்டு. ஏன்னா வந்து சிலிண்டர் வேறு எங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது, முடிகிற கட்டத்தில் இருக்குது.
கேஸ் இருக்கா? முடிச்சிடலாமா? சமையலை முடிச்சிடலாம்.
கேஸ் இருக்கா?
ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. மட்டன் குழம்பு வந்து நீங்கள் வச்சதோட இருக்கு.
நான் வச்சதோட இருக்கு. ம், திறக்காத, ஆவி அடிக்கும்.
மட்டன் குழம்பு டக்குன்னு எப்படி வைக்கிறது?
மட்டன் குழம்பு டக்குன்னு எப்படி வைக்கிறதா?
யூஸ்வலாக என்னென்ன போட்டு தாளிப்போமோ அதெல்லாம் போட்டுக்கோங்க.
அதில் அப்படியே அன்பையும் சேர்த்து போட்டுக்குங்க, அப்போ தான் அன்பு பங்கி வரும்.
ஆமாம், ஏதோ ஒரு இதில் பார்த்தேன்,
ம்.
ஸ்டவ்வோட சமைக்கும் போது கொஞ்சம் லவ்வோட சமைங்கன்னு சொல்லியிருந்தாங்க.
ஐயா ஐயா,
நானும் வந்து அதையே சொல்லிக்கிறேன். அடுப்போட சமைக்கும் போது கொஞ்சம் அன்போடு சமைச்சுக்கோங்க.
சமைச்சிடலாம். நீங்கள் என்ன சார் பண்ணுறீங்க?
ஒன்றும் பண்ணல.
ஒன்றும் பண்ணலையே, வந்து எட்டி எட்டி பார்த்துட்டு போகிற.
தாளிக்கிற பொருள்லாம் போட்டுட்டோமா. இப்போ வந்து 2 வெங்காயம் பொடிசா கட் பண்ணி சேர்த்துருக்கேன்.
ம்,
இது வதங்கின உடனே பார்த்தீங்கன்னா தக்காளி சேர்த்துக்கலாம், பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம், புதினா இப்போ சேர்த்துருவேன், இஞ்சி பூண்டு சேர்த்து வதக்கிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
ஓகே.
எல்லாத்தையும் சேர்த்து வதக்கிட்டு
ம்,
பார்த்துக்குங்க. இப்போ வெங்காயமும் புதினா கொத்தமல்லிலாம் வதங்கினதுக்கப்புறம் தக்காளியை சேர்த்துக்கலாம். 2 தக்காளி, பெரிய பெரிய தக்காளி, பழுத்த தக்காளி.
பாருங்க, என் கை தான் தெரியுது, நான் தான் சமைக்கிறேன்.
இல்லை, நான் தான் சமைக்கிறேன், இது என் கை தானே.
2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து வதக்கிக்கோங்க. நான் இதில் காட்ட மறந்துட்டேன்.
பண்ணுறீங்க?
சகிலுக்கு எது ஹெல்ப் பண்ணுறானா அதான் கேட்குறான்.
இங்கே பாருங்க, மிளகாய் தூள், கரம் மசாலா தூள் அண்ட் சீரகத்தூள், பெருஞ்சீரகம் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம்.
ம்,
இது மட்டும் ஒரு ஒரு ஸ்பூன்.
ஓகே, இதெல்லாமே நல்லா வதங்கட்டும்.
இது என்ன காரமா இருக்குமா?
இல்லை காரமாக இருக்காது. ஸோ இதெல்லாமே நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம இதில் வந்து
ம் ம்
அப்ப திங்கிலாமா?
இந்த மட்டன் கொஞ்சம் கொஞ்ச நேரம் பட்டாலும் இந்த மட்டன் எல்லாம் எடுத்து போட்டு இந்த தண்ணியை வேஸ்ட் பண்ண வேணாம், இதை அப்படியே வச்சுக்குவோம்.
அது எலும்பு.
அதுலேயே ஊற்றிடலாம் கொஞ்சம் நேரத்தில். இதான் உங்களுக்கு என்ன தோணுது?
சவுண்ட் ஸ்கூலில் இந்த பில்லு சவுண்டுனாலே எங்கே திரும்ப ஞாபகம் வரும்? ஸ்கூலில் தான். அந்த லஞ்ச் டயத்துக்கு பில் அடிக்கக்குள்ளேயும் ஸ்கூல் விட்டு ஈவினிங் பில் அடிக்கக்குள்ளேயும் ஒரு எப்படா பில் அடிப்பாங்கன்னு காத்துட்டு இருப்போம் பார்த்தியா, அந்த சவுண்டு.
இப்போ வந்து தயிர் ஒரு அரை கப் அளவுக்கு. இப்போ நம்ம இதுலேருந்து அந்த இந்த மட்டன் ஸ்டாக் இந்த தண்ணியை அப்படியே சேர்த்துக்கலாம். போதும்ல இந்த ஆமாம், வேஸ்ட் பண்ணக்கூடாது.
அதோட எனர்ஜி அதுலேயே இருக்கும், மிஸ் ஆகாது. ஆமாம்.
ஃபைனலாக இது கூட வந்து ஹோம்மேடு குழம்பு மிளகாய் தூள் 2 ஸ்பூன்.
ம். இது மட்டன் குழம்பு மிளகாத்தூளா இல்லை நார்மல் மிளகா?
இல்லை, எல்லா குழம்புக்கும் இந்த தூள் தான், இது எங்கள் அம்மா அரைச்சி கொடுக்கறது.
என்ன பண்ணுறீங்க?
இப்போ குழம்பு தூள் வந்து போட்டேன்னா தேவையான அளவுக்கு குழம்பு தூள், அதுக்கப்புறம் வந்து தேவையான அளவுக்கு உப்பு, அவ்வளோதான்.
ம் ம்
இது அப்படியே சிம்
முடிஞ்சிருச்சு.
ஃப்ளேம்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷம் கிடக்கட்டும்.
அப்போ யார் செஞ்சது சமையல்? நீ தானா ஃபைனலா?
நீங்கள் தாங்க செஞ்சீங்க. இப்போ இதெல்லாத்தையும் எடுத்து வைக்க போகிறோம். மூடி போட்டு அப்படியே சிம் ஃப்ளேம்லேயே அப்படியே கொதிச்சு நல்லா அப்படியே எண்ணெய்லாம் பிரிஞ்சு
ஆக மொத்தம் கேஸ் தீர்றதுக்கு முன்னாடி சமையலை முடிச்சுவிட்டோம். பெரிய ரெக்கார்டு. பார்ப்போம் நாளைக்கு கஞ்சி ஆக்கிட்டு இருக்கக்குள்ளே கேஸ் தீர போகுது.
என்ன நடக்க போதோ தெரியல.
கஞ்சி ஆக்கக்குள்ளே தீரக்குள்ளே ஒன்றும் பிரச்சனை கிடையாது, அட்ஜஸ்ட் பண்ணிடலாம்.
ஆமா ஆமா, இதையும் சொல்லிடுறேன். இன்னைக்கு எங்க வீட்டுல சகருக்கு வந்து பாத்தீங்கன்னா மட்டன் குழம்பு அண்ட் கீ ரைஸ் வந்து எங்க இருக்குன்னு பாருங்க, இங்க இருக்கு. காமிங்க.
தெரியுதா?
இதுல வந்து கீ ரைஸ் இருக்கு. அப்பா இன்னைக்கு உங்க வீட்டுல வந்து என்ன செஞ்சீங்கன்னு சொல்லுங்க. இது வந்து நான் லாஸ்டா இப்படி போட்டுருவேன், ஏன்னா ரொம்ப காரம்லாம் இறங்கக்கூடாது அப்படின்ட்டு. குட்டி பசங்க சாப்பிட்றாங்க இல்லையா, அதனால லிட்டு வேணும். மூடி வச்சுட்டோம்னா வேலை முடிச்சு.
அப்படின்னா டிட்டுனா
லிட்டுனா இதோட மூடி.
அதோட மூடி. ஹலோ செல்லம், எல்லா வேலையும் முடிச்சிட்ட போல இருக்கு. இந்த இயந்திரத்தின் பணியை கொஞ்சம் நீ குறைச்சிட்ட போல இருக்கு.
இப்பயாவது உங்களுக்கு மனசாட்சியோட சொல்றீங்களே நான் முடிச்சிருக்கேன்னு.
ம்.
இத்தனை நாளா நான் முடிப்பேன்,
மக்களை நம்பணும்ல, எல்லாம் நானே செஞ்சேன்னா நம்ப மாட்டேங்க.
இத்தனை நாள் நான் முடிப்பேன், நீங்க கிரெடிட் மட்டும் எடுத்துக்குவீங்க.
அப்ப அப்பயும் கொஞ்சம். ஆ.
இன்னைக்கு நானே முடிச்சிட்டேன்.
ஆச்சரியம்.
இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. நான்வெஜ் சமைச்ச வீடு மாதிரி இருக்கா? எனக்கு உண்மையாலுமே இந்த வெஜ்ஜு சமைக்கிறதை விட நான்வெஜ் சமைக்க தான் பிடிக்கும்.
ஆமாம், வேலை செஞ்ச மாதிரியே தெரியாது.
ஈஸியா முடிச்சிடலாம். வெங்காயம் தக்காளி மட்டும் எடுத்தா போதும். யாரெல்லாம் அக்ரி பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு
பச்சை கலரு ஜிங்கிச்சான், சிவப்பு கலரு ஜிங்கிச்சான், ஹார்ட்டு கொடுக்கணும்.
ரெட் கலர் ஹார்ட் கொடுங்க மக்களே, ரெட் கலர் ஹார்ட் கொடுங்க.
ஆ சரி.
எங்களுக்கு வந்து நான்வெஜ் குக் பண்றது easy, I love non veg cooking அப்படின்னு சொல்றவங்க கொடுத்துருங்க.
ஓப்பன் பண்ணி காட்டுங்க. கம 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 அம்மா.
கம கம சமையல்.
அப்படியே கொஞ்சம் ஸ்பீடை குறைச்சிக்கோ.
இனிமே இந்த மசாலா வந்து இந்த மட்டனோட மிங்கிள் ஆகணும்.
மிங்கிள் ஆகணும். அப்படியே குறைச்சிக்கோ லைட்டாக. ஓகே.
இதுதான் வந்து சட்டியில தாளிச்சு விடுறது.
என்னடே என்னடா ஹைட்டாக வந்துட்டீங்க?
வேற யார் சொன்னது? நான் குட்டியா இருக்கேன்.
கரெக்டாக வந்திருக்கா?
ஓகே, சூப்பராக வந்துருச்சு. ஓகே, எம்மி. இங்கே பாருங்க.
பொல பொல பொலன்னு கொட்டுது.
எஸ், இதுக்கு வந்து நான் ஒரு ஸ்டூலை வேறு தூக்கிட்டு வர வேண்டியதாக இருக்குது.
A few minutes later.
இப்போ இறைச்சாணம் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நான் வந்துட்டு தேங்காய் பால் எடுத்து சேர்த்துக்கிறேன். தேங்காய் பால் ஆப்ஷன் தான், வேணா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா வேண்டாம்.
A few minutes later.
தேங்காய் பால் ஊற்றி ரொம்ப நேரம் கொதிக்க வேணாம். ஜஸ்ட் ஒரு கொதி வந்ததுமே நம்ம வந்து ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். ஸோ எண்ணெய்லாம் பிரிஞ்சு கிரேவியோட கன்சிஸ்டன்சியும் சூப்பராக இருக்குது. அதே மாதிரி மசாலா எல்லாமே கறியோடு பிடிச்சி சாப்பிட்றதுக்கும் செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக வந்து இந்த ரெசிபியை வந்து ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சு அப்படின்ட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நீங்களும் இப்படி தான் செய்வீங்கனாலுமே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். படிக்கும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அண்ட் வந்துட்டு அதுக்கு வந்துட்டு ஏதாவது வத்தல் இல்லை அப்பளம் அந்த மாதிரி வேணும்னு ஹபி கேட்டாங்க. இந்த சகில் குட்டி வந்துட்டு வெஜ்ஜு செய்கிற அன்னைக்கு திரும்பி கூட பார்க்காது கிச்சனை. நான்வெஜ்ஜு செய்கிற அன்னைக்கு பார்த்தீங்கன்னா கிச்சனை சுற்றி சுற்றி வரும். எப்போ முடிப்பீங்க, எனக்கு பசி வந்துடுச்சு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு கிடப்பான். உங்கள் வீட்டு குட்டீஸும் இப்படி தான் இருப்பாங்களான்னு சொல்லுங்கள். வெஜ்ஜு செய்கிற அன்னைக்கு ஒரு சத்தமே இருக்காது. எங்கே இருக்கிறாங்கன்னு நம்மளா தேடி போய் பார்க்கணும் அந்த மாதிரி. ஸோ ஹபி வந்து அப்பளம் கேட்டிருந்தாங்க, அதை பொரிச்சிட்டு இருக்கேன். அந்த குட்டீஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த சகில் குட்டி வந்து அந்த ரிங் ரிங்காக இருக்கும் இல்லையா, அந்த வெங்காய வத்தல், அது கேட்டிருந்தாப்புல. சரி நான் அவனுக்காக அதை பொரிச்சிட்ருக்கேன்.
ஏன்னா நோன்பு வச்சதுக்கப்புறம் அந்த கிரேவிங் இல்லாமல் இருக்கும் இல்லையா, இப்பயே கொடுத்துட்டோம் அப்படின்னாக்கா. அதனால் பார்த்திங்கன்னா எல்லாமே முடிஞ்சிடுச்சு. ஃபைனலி இப்போ நம்ம சாப்பிட போகிறோம். சகர் வந்து ரொம்பவே சூப்பராக எல்லோரும் சேர்ந்து உட்காந்து அப்படியே சாப்பிட்டாச்சு. அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியாக நோன்பும் வச்சாச்சு.
The next day.
இஃப்தாரோட விலாக் வந்து நான் எடுத்திருக்கேன். ஆனால் இது கூட சேர்க்க முடியல. ஏன்னா இந்த விலாகே கொஞ்சம் லென்த்தியாக ஆனதுனால அந்த விலாக் வந்து உங்களுக்கு நாளைக்கு வரும். அதில் வந்து நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபீஸ்லாம் வரும். ஸோ அதையுமே மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இது வந்து சகீம் குட்டியோட பேரண்ட்ஸ் மீட்டிங் முடிஞ்சதுக்கப்புறம் அவனோட அந்த ஃபோட்டோ வந்துருந்துச்சு. ஸோ அதுதான் வந்து இதில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ எப்படி இருக்காங்க இதில் சகீம் குட்டி எங்கே இருக்காங்க அப்படின்ட்டு கண்டுபிடிச்சிட்டிங்களா அப்படின்ட்டு சொல்லுங்கள். நானே காமிக்கிறேன். இந்த மாதிரி ஃபோட்டோஸ்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு வந்துட்டு நல்ல ஒரு மெமரியாக இருக்கும். நம்ம நல்லா வளர்ந்ததுக்கப்புறம் பெரியவங்களாக ஆனதுக்கப்புறம் நம்ம குழந்தைங்க கிட்ட காட்டலாம். நம்மளே எடுத்து பார்க்கும்போது ஒரு ஆசையாக இருக்கும். நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே இதில் இருப்பாங்க இல்லையா, இந்த குரூப் ஃபோட்டோ யாரெல்லாம் இன்னும் வச்சுருக்கீங்க, உங்கள் ஃபோட்டோஸ்லாம் இருக்கா அப்படின்ட்டு சொல்லுங்கள். சகீம் குட்டி சகீல் குட்டி எல்லாமே நெக்ஸ்ட் இயர் ப்ரொமோட் ஆகிட்டாங்க. ஸோ அதோட ஃபோட்டோ தான் இது. எப்படி இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். சகி குட்டி ஃபோட்டோவும் நாளைக்கு வந்துடும், அதையுமே நான் ஷேர் பண்ணுறேன். இந்த விலாகையும் இதோட முடிச்சுக்கிறேன். இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் கொடுத்து உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நாளை ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விலாகில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங். பாய்.